வணக்கம். Natrinaiயின் வெற்றிகரமான 400வது செய்தி சேவை ஜூன் 26, 2016 ஆனி மாதம் 12ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். தமிழகத்தில் நடப்பாண்டு கூடுதலாக 10 இடங்களில் கடலோர காவல் நிலையங்கள் திறக்கப்படும் என்று கடலோர பாதுகாப்பு ADGP C. Sylendra Babu கூறியுள்ளார். முல்லை பெரியாறு அணையில் கேரள மாநில நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் நேற்று அத்துமீறி நுழைந்து அணையின் நீர்மட்டம், நீர் வெளியேற்றம் குறித்து ஆய்வு செய்துள்ளனர். பாஜகவுடனான நட்பை பயன்படுத்தி புதுச்சேரியை முன்மாதிரி மாநிலமாக்குவேன் என அம்மாநில முதல்வர் வி. நாராயணசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் நளினியை முன்கூட்டியே விடுதலை செய்ய இயலாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. தமிழக மீனவர்களுக்கு ஆபத்து கால எச்சரிக்கை விடுக்கும் கருவிகள் 90% மானியத்துடன் வழங்கப்பட உள்ளது. இக்கருவி முதற்கட்டமாக 1600 மீனவர்களுக்கு வழங்கப்படும். தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவியை EVKS Elangovan ராஜினாமா செய்தார். சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் பயணிகள் கண்ணெதிரே IT பெண் ஊழியர் சுவாதி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியை விரைவில் பிடித்து விடுவோம் என ரயில்வே காவல்துறை DIG Bhaskar தெரிவித்துள்ளார். இந்திய செய்திகள். சோலார் பேனல் முறைகேடு வழக்கில் கேரள முன்னாள் முதல்வர் உம்மன் சாண்டி, மின்சாரத்துறை அமைச்சர் ஆரியாடன் முகமது ஆகியோர் மீதான ஊழல் ஒழிப்பு நீதிமன்ற விசாரணைக்கு கேரள உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. கேரளாவில் புதிய மதுபான கொள்கை வகுக்கப்படும் முன் அது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்படும் என ஆளுநர் உரையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் குவிஸ் போட்டிகளின் முன்னோடியும் ஆங்கிலோ இந்திய சமூகத்தின் தலைவருமான நீல் ஓ பிரையன் நேற்று தன் 82வது வயதில் காலமானார். சாதிவாரி மக்கள் தொகை விவரம் வெளியிட வேண்டும் என்று நிதிஷ்குமார் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் தானே மத்திய சிறையில் யோகா பயிற்சி நிறைவு செய்த 29 கைதிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. மகாராஷ்டிர மாநில அமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே கைதிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அனந்தநாக்கில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் PDP கட்சி தலைவர் மெஹபூபா முப்தி அமோக வெற்றி பெற்றார். கடந்த 22ஆம் தேதி அனந்தநாக் சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. பீகாரில் பஞ்சாயத்து சமிதி தேர்தலில் பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போன மிதிலேஷ் தேவி என்ற பெண் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவலம் நிகழ்ந்துள்ளது. பீகாரில் முறைகேடு புகாரில் சிக்கிய +2 முதலிடம் மாணவி ரூபி ராய் மறு தேர்வில் தேர்ச்சி பெறாததை அடுத்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் அவரை கைது செய்தனர். அயல்நாட்டுச் செய்திகள். அமெரிக்காவில் உள்ள வெர்ஜீனியாவில் பெய்த கனமழையால் இதுவரை 23 பேர் உயிரிழந்துள்ளனர். ஐரோப்பிய யூனியனிலிருந்து பிரிட்டன் விலக வேண்டும் என்று வியாழக்கிழமை நடைபெற்ற பொது வாக்கெடுப்பில் அந்த நாட்டு மக்கள் தீர்ப்பளித்தனர். சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் சுழன்றடித்த சூறாவளியில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை 100 எட்டியுள்ளது. உலக புகழ்பெற்ற ஸ்பெயின் நாட்டு ஓவியரான பாப்லோ பிகாசோவின் ஓவியங்களில் ஒன்று 427 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது.
இஸ்ரேல் நாட்டில் காணாமல் போன கார்களை கண்டுபிடிக்கும் பணியில் ஆளில்லா உளவு விமானங்களை பயன்படுத்த அந்த நாட்டு அரசு அனுமதி அளித்துள்ளது. வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2928 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 46 ரூபாய் 50 பைசா. அதிக பணக்காரர்கள் வாழும் நாடுகள் பட்டியலில் இந்தியா 12வது இடத்தை பிடித்துள்ளது. தற்போது 2 லட்சம் பணக்காரர்கள் இந்தியாவில் வசிக்கின்றனர் என்று கேப் ஜெமினி ஆய்வில் தெரியவந்துள்ளது. சர்வதேச சந்தையில் முன்னணி ஆடை விற்பனை நிறுவனமான US polo இந்தியாவில் தனது வர்த்தகத்தை துவங்கி 5 வருடம் மட்டும் ஆன நிலையில் 1000 கோடி ரூபாய் வர்த்தகத்தை எட்டியுள்ளது. ஐரோப்பிய கூட்டமைப்பில் இருந்து பிரிட்டன் வெளியேற உள்ளதால் அங்கு உருக்கு, வாகனம், மருந்து உள்ளிட்ட தொழில்களில் ஈடுபட்டுள்ள இந்திய நிறுவனங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அதல பாதாளத்தில் விழுந்து கிடந்த சாப்ட்வேர் ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் கணிசமாக உயர்ந்து 95,000 கோடி ரூபாயை நெருங்கியுள்ளது. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் அடுத்த வாரம் முதல் RJOவின் மூலம் 4G சேவையை வழங்க உள்ளது. பேண்டலூன்ஸ் நிறுவனம் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஜவுளி நிறுவனமான இசபெல் லண்டன் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி சர்ச்சைகளையும் சந்தித்த நிலையில் 251 ரூபாய் மலிவு விலை ஸ்மார்ட் போன் டெலிவரிக்கு தயாராகிவிட்டது. ஆன்லைனில் பதிவு செய்தவர்களில் முதல் கட்டமாக 2 லட்சம் பேருக்கு டெலிவரி செய்ய டெல்லி கம்பெனி முடிவு செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அஜர்பைஜானின் பகு நகரில் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டிக்கான தகுதி சுற்று போட்டியில் இந்தியாவின் ஸ்மித் சங்வான் காலிறுதியில் தோல்வியடைந்ததால் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை இழந்தார். தென்னாப்பிரிக்க அணி மீண்டும் ஒருமுறை தனது ஜோக்கர்ஸ் என்ற அடையாளத்தை உறுதி செய்தது. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக தோல்வியடைந்து இறுதிக்குள் நுழையும் வாய்ப்பை நழுவவிட்டது. 2 ஆண்டுகள் இந்திய கிரிக்கெட் அணியின் வளர்ச்சிக்காக உழைத்தும் தலைமை பயிற்சியாளராக தேர்ந்தெடுக்கப்படாதது கடும் ஏமாற்றம் அளிப்பதாக ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார். முன்னாள் வீரர்கள் தங்களுக்கு பிடித்த சிறந்த அணியினை அறிவித்து வருவது புதிய ட்ரெண்டாகி வருகிறது. அவ்வரிசையில் முன்னாள் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஜேசன் கில்லஸ்பி தனக்கான 11 வீரர்கள் கொண்ட உலக கிரிக்கெட் அணியை அறிவித்துள்ளார். திரைச்செய்திகள். பாரிஸ் நகரில் உள்ள லீ கிராண்ட் ரெக்ஸ் திரையரங்கில் முதல் இந்திய படமாக கபாலி திரையிடப்பட உள்ளது. 24 AM studios நிறுவனம் தயாரிக்கவிருக்கும் புதிய படத்தின் நாயகனாக நடிக்க நிவின் பாலி ஒப்பந்தமாகியிருக்கிறார். பி வாசு இயக்கவிருக்கும் சிவலிங்கா தமிழ் ரீமேக்கில் லாரன்ஸ், ரித்திகா சிங் மற்றும் வடிவேலு ஆகியோர் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார்கள். தில்லுக்கு துட்டு படத்துக்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கில் நடிகர் சந்தானம் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சிட்டி சிவில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.